எல்லாத்துக்கும் நம்ம பயந்துக்கிட்டே இருந்தா மூட்டை பூச்சிங்க வந்து வீட்டை கொளுத்தி போட்டாங்க மாதிரி தான்.
இனிய தமிழ் அமுது நேயர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய தலைப்பு பரீட்சித்துடைய விருப்பம். ஸ்ரீ சுகமகரிஷி சூரிய வம்சத்தையும் சந்திர வம்சத்தையும் யதுவம்சத்தையும் பற்றி கூறி வசுதேவருக்கும் தேவகிக்கும் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்ததை கூறினார். கிருஷ்ணர் எவ்வாறு சிறைச்சாலையிலிருந்து திங்க திவ்யமங்கள ரூபத்தோடு அவதரித்து பிறகு மானிட குழந்தை போல் ஆனார். பிறகு சிறைச்சாலையிலிருந்து கோகுலத்தில் கொண்டு போய் விடப்பட்டார். அங்கு வளர்ந்து வந்தார். கொடியூர்களான எதிரிகளையும் கொன்று பல பெண்களையும் மணந்து தன்னை நிகர்த்த பல புத்திரர்களை பெற்றார். பூமியுடைய பாரம் குறைய வேண்டி பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடக்கிருந்த போரினை தவிர்க்க அவர் தூது போனார். ஆனால் அந்த தூது அங்கே எடுபடவில்லை. கௌரவர்கள் போரையே விரும்பினார்கள். வேறு வழியின்றி பாண்டவர்கள் போரிடத்துக்கு ஏற்ற தயாரானார்கள். அந்த பாண்டவர்கள் பக்கத்திலே கிருஷ்ணர் இருந்த காரணத்தினாலே அந்த அந்த பாண்டவருடைய படை வெற்றி பெற்றது. இறுதியில் அவர்களை பாண்டவர்களை கொண்டு வந்து அங்கு அரியணையில் அமர்த்திவிட்டு பின்னாலே அந்த யதுகுலத்தினுடைய முடிவு ஏற்பட்டது என்று சுருக்கமாக கூறினார். ஆனால் பரீட்சித் என்ன என்னென்றால், அது கிருஷ்ணர் அவர்தான் அந்த விஷ்ணுவுடைய அவதாரம். எனவே அவருடைய அவதாரம் பற்றியும் அதே நேரத்தில் அங்கிருந்த அவருடைய சகோதரர் பலராமர் வராதத்தை பற்றியும் எப்படியெல்லாம் கம்சனை அவர்கள் கொன்றார்கள் என்பதை பற்றியும் கிருஷ்ணருடைய பிறப்பு வளர்ப்பு போன்றவற்றெல்லாம் அங்கே சிறைச்சாலையிலிருந்து அரண்மனையில் உள்ள சிறைச்சாலையிலிருந்து அங்கிருந்து எப்படி இங்கே கோகுலம் வந்து சேர்ந்தார் என்பதை பற்றி விரிவாக கேட்க விரும்புவதாக பரீட்சித் விரும்புவதாக கூறினார். எனவே சுகர், சரி, இது நல்ல ஒரு செய்திதான், தர்மார்த்த காரியம்தான். எனவே தான் அதை முழுவதும் ஆரம்பத்திலிருந்து எப்படி கிருஷ்ணர் பிறந்தார், அவருடைய வளர்ப்பு மற்ற எல்லாவற்றையும் விரிவாக எடுத்து சொல்வதாக கூறினார். எனவே தான் இந்த பாகவதத்தினுடைய முக்கிய இடக்குறிப்பிலே வந்திருக்கிறோம். கிருஷ்ணருடைய பிறப்பு, வளர்ப்பு, கிருஷ்ணர் அந்த எவ்வளவு அந்த அவருக்கு எதிராக வந்தவர்களையெல்லாம் ராட்சசர்களெல்லாம் எவ்வாறு அவர் கொன்றொழித்தார், இறுதியாக கம்சனையும் அவர் வதம் செய்தார் என்பதை பற்றியும் பின்னாலே கௌரவர்கள் பாண்டவர்களுக்கு நடந்த யுத்தத்தை பற்றியும் விரிவாக எடுத்து கூறுவதாக கூறினார். அதை இனி ஒவ்வொரு பகுதியாக பா பார்க்க ஆரம்பிப்போமா? முதல் பார்க்க வேண்டியது கம்சனுடைய கொடுமை. யாதவ மன்னன் சூரசேனன் என்பவர் மதுராபுரியில் வசித்தபடி ஆண்டு வந்தார். சூரசேனனுடைய மகன் வசுதேவர். வசுதேவர் தேவகியை மணந்தார். பிறகு ரதத்திலேறி தம் மாளிகைக்கு போக கிளம்பினார். உத்தரசேன மன்னன் மகனாகிய கம்சன் தன் சகோதரியான தே தேவகியின்பால் மற்றற்ற அன்பு பாசம் கொண்டவனாக இருந்தான். கம்சன் தந்தை உக்கிரசேனரும் தேவகியின் தந்தை தேவசனும் சகோதரர்கள். எனவே மணமக்களான வசுதேவரும் தேவகியும் ஏறிய ரதத்தை தானே ஓட்டத் தொடங்கினான். வாத்தியங்கள் முழங்க யானைகளும் குதிரைகளும் ஆயிரக்கணக்கில் பின்தொடர்ந்து வர கடிவாளத்தை பிடித்தபடி கம்சன் தேரோட்டும் போது அசுரூரி வாக்கு ஒன்று ஏற்பட்டது. இதை நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.
அப்புறமா நான் ஒரு இது கொண்டு வந்து.